Hi friends, welcome to அம்மாவின் சமையல். இன்னைக்கு எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து நம்ம இன்னைக்கு புத்தாண்டு வாழ்த்து, புத்தாண்டு அன்று இதுமா இன்னைக்கு நல்ல ஒரு சுவையான பாயாசமும் மட்டன் குழம்பும் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. குக்கர் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன், மட்டன் குழம்புன்றதுனால கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். பாருங்கள், இப்போ கெட்டியாக வர்ற அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்க விடலாம்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கும். இதுலேயே வந்து நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போது நான் 1/2 கிலோ மட்டனுக்கு கழுவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விடலாம். இப்போது இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து முருங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுடலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 4-5 விசில் வர அளவுக்கு விசில் எடுத்து வச்சுக்கலாம்.
கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கினேன். இப்போ முந்திரி போட்டுக்கலாம். திராட்சையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் திரும்புகிற அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ எடுத்துடலாம். சேமியாவை இதிலே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்து தான் இருக்குது, ஆனாலும் நம்ம ஒரு முறை வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா நல்லா வதங்கிச்சு. இப்போ இதை இப்படி ஓரம் தள்ளிட்டு நம்ம இதில் பேரிச்சம்பழம் ரெண்டு போட்டுக்கலாம். இதை இதிலே வதக்கலாம். அப்படியே கொஞ்சம் நெய்யில் நல்லா வேகட்டும். நம்ம பாயாசத்துக்கு வந்து இதை சேர்த்தோம்னா கொஞ்சம் இரும்பு சத்து நம்மளுக்கு கூடும். பசங்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் இதை. அவ்வளோதாங்க. பால் இதில் சேர்த்துக்கிறேன்.
மட்டன் குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போது வேகட்டும். நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த பக்கம் பால் கொதிச்சுன்னு இருக்குது. நல்லா கலந்து விடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இப்போது கொத்தமல்லி தழையும் கறிவேப்பிலையும் போட்டுடுறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக நல்லா இருக்குது குழம்பு. நல்லா வாசனையாக கும்மு கும்முன்னு செம்மையாக இருக்குது. இதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து, சாரி, சர்க்கரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் ஊற்றின்னு செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க.